என்னது, முதல் கட்ட வாழ்க்கை நல்ல விதமாக கடவுள் அமைச்சு கொடுக்கலேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்திலே இருக்கீங்களா? அதாவது அவங்க இல்லைன்னா நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுவீங்க, அவங்க இல்லைன்னா நீங்கள் ரொம்ப மனசு உடஞ்சி என்னமோ ஒரு மாதிரி ஆயிடுவீங்கன்னு தெரிஞ்சு தான் நல்லா பழகுன பழக்கத்தை கூட மறந்து உங்களை பாதியிலே விட்டுட்டு போகிறாங்க. விட்டுட்டு போகிறவங்க போயிட்டு போகிறாங்க. பிரபஞ்சம் இருக்குது பார்த்தீங்களா? அது போல் நல்ல ஒரு நண்பனும் கிடையாது, நல்ல ஒரு எதிரியும் கிடையாது. ஆமாங்க, உங்கள் நல்ல மனசுக்கு, உங்கள் நல்ல குணத்துக்கு ரெண்டாவது கட்ட வாழ்க்கையை இந்த யூனிவர்ஸை உங்கள் கையில் கொண்டு வந்து அழகாக சேர்க்கும். ஆமாம், முழு மனசோட உங்களை நீங்கள் நம்பி அடுத்த கட்ட வாழ்க்கைக்கு நீங்கள் எப்பயும் போல் நார்மலாக இருந்து எல்லாத்தையும் நீங்கள் ரன் பண்ணுங்கள். எல்லாமே நல்லா தான் நடக்கும். விட்டுட்டு போனவங்க நல்லபடியாக வாழும்போது உண்மையாக இருந்த உங்களையே கடவுள் எப்படி வாழ வைப்பார்? பிரபஞ்சம் இருக்குது.